ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திச்சு போகிறேன். நான் இன்றைக்கு கொழும்பில் இருந்து காலி நோக்கி போக போகிறேன். ஸோ காலையில் 6:50 கொழும்பில் ட்ரெயின் எடுத்து போகிறேன். சரி, 6:50 ட்ரெயின் வந்துடும். வலிக்கிட்டுருவாங்க, 6:50 வலிக்கிட்டுருவாங்க. இதில் வந்து செகண்ட் கிளாஸுக்கு வந்து 500 ரூபா. ஓகே, பிரச்சனை இல்லை, போய்க்கல. ஸோ வாங்க போய் பார்ப்போம், காலியை சுற்றி பார்ப்போம்.
இந்த கொழும்புலேருந்து காலி போகிற ட்ரெயினை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் சேதமாக தான் இருக்குது. ஆனால் ஓகே, பிரச்சனை இல்லை. செகண்ட் கிளாஸும் தேர்ட் கிளாஸும் மட்டும் தான் இருக்குது. இந்த ட்ரெயினில் ஃபஸ்ட் கிளாஸ் இல்லை. செகண்ட் கிளாஸும் 1 2 3 3 பட்டி தான் இருந்துச்சு. மிச்சம் எல்லாமே தேர்ட் கிளாஸ் தான் ஃபுல்லாகவே இருந்துச்சு. அங்கே பாருங்கள், தாமரை கோபுரம் பெரிய தூரத்தில். காலையில் அந்த சீன் பார்க்க நான் செம்மையாக இருக்கேன்னு.
இது ஃபுல்லாகவே கடற்கரை சைடால போகும். இது இப்போ கொழும்பு கோல் ஃபேஸ் அடி, இப்போ கொள்ளுப்பட்டி பாருங்க, கொள்ளுப்பட்டி அடியால் போய் கொண்டிருக்கோம். இந்த பயணம் ரொம்ப அழகாக இருக்கும்னு சொல்லுவாங்க. நான் தான் ஃபஸ்ட் டைம் டே போகிறபடியா. இப்போ நாங்கள் பாணந்துறை ஸ்டேஷனில் நிற்கிறோம்.
அப்படியே நாங்கள் வந்து இறங்கி பூசாவுக்கு வந்த நாள். பூசான்றது அந்த பூசா பூசான்னு சொல்லுவோம், அதுதான் இந்த பூசான்ற இடம். இந்த பூசாவில் ஒரு ஆமி என்ற ஆமை வளர்க்குற இடம் தான் இது. அது பார்க்க வந்துருக்கு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ගොඩක් දුරයි. අර ගෝණි
Yeah.
இந்த ஆமை என்ன விளக்கம் பண்ணா, இதை பாருங்க, இந்த முன்னுக்கு அந்த துடுப்பு இல்லை, கால் அந்த சின்ன கால் மாதிரி இருக்கு, அது வந்து அந்த முன்னுக்கு துடுப்பு வெட்டுப்பட்டு, அதாவது அந்த வலையில ஏதோ மாட்டுப்பட்டு அந்த துடுப்பு வெட்டுப்பட்டு அதில் போட்டிருக்காங்க பாருங்க. போர்டில் அதை தான் போட்டிருக்காங்க. இங்கே ஆமை பராமரிக்கிறது மட்டும் இல்லாமல் ஆமையை உற்பத்தி செய்கிறாங்க. அதாவது ஆமை முட்டை எடுத்து அதை குஞ்சு பொரிக்க வச்சு நிறைய உற்பத்தியெல்லாம் செய்கிறாங்க. அங்கே இடத்துல உப்பு முட்டை பொரிக்கிற இடம் இருக்க மாட்டாங்க. அப்புறம் அதையும் போய் பார்ப்போம் நாங்கள்.
මෙයාලා කොච්චර ඉන්නවද දන්නේ නැහැ. ගොඩක් කට්ටිය.
இந்த இடத்துல வந்து அதில் குஞ்சு பொரிக்க, அதாவது முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கிற இடம் இந்த இடத்துல பாருங்க, இடத்துல போர்டு போட்டிருக்காங்க. இதில் அந்தந்த மாமியல் முட்டை இருக்கா மட்டும் சொல்லி போட்டிருக்காங்க. அந்த ஆமையில் பார்த்துட்டு அதை தாண்டி ஒரு 50 மீட்டரில் சின்ன ஒரு ஹோட்டல் மாதிரி ஒன்று இருக்குது. அதில் வந்து நிற்கிறோம் பாருங்க. இந்த இடத்துல ஒரு அது பெரிய தென்னை மரத்தில் அப்படி கயிறு கட்டி அதை கீழே தொங்கிட்டு இருக்கு. அந்த கயிற்றுல தொங்கி ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம், வீடியோக்கள் எடுக்கலாம், நல்லா இருக்கும். நான் செய்யலை, ஆனால் செய்யலாம்.
இப்போ நாங்கள் காலியில் இருக்கிற கோட்டை பார்க்க போகிறோம். இது கோட்டையோட என்ட்ரன்ஸ் தான். துப்பாக்கியோட ஒரு ஆள் நிற்காரு.
Я думаю, что мы их не найдем. Пошли смотреть.
அந்த காலத்தில் எப்படி இருந்தாங்க, அந்த காலத்தில் ஒல்லாந்தர் போர்த்துகீசர் எல்லாம் எப்படி அவங்களோட உடை அமைப்புகள் இருந்துச்சுன்னு ஒரு கற்பனை இல்லை, இப்படி தான் இருந்தேன்னு சொல்கிறாங்க. இப்படி தான் இது நல்லா இருக்குது இந்த இடம், இந்த சூழல் நல்லா இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனையாண்டா, இங்கே வாரதுக்கு வெயில் நேரம் வந்துடவே கூடாது, கடும் வெயில் முடியலை. ஸோ பார்க்குறதுக்கு அழகான இடங்களா நீங்கள் பாருங்கள். பட் நான் வந்த நேரம் கடும் வெயில் டைமாக போயிட்டு. என்னோட சேர்ந்து நீங்கள் வீடியோ பார்த்து கொண்டு இருக்கலாம், ஆனால் நீங்கள் ஹாயாக பார்க்கலாம். நான் இப்போ வெயிலுக்கெல்லாம் வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் சூப்பர் பிளேஸ், நல்லா இருக்குது பார்க்க, அழகான ஒரு ஜாலியான பிளேஸ் தான். ஆனால் என்ன, நான் தவறான டைம் வந்துட்டேன். இந்த ஃபோட்டோ ஷூட் பண்ணுறதுக்கெல்லாம் நல்ல இடம், தரமான அழகான இடம். வெயிலாக போயிட்டு இதில் என்ன போட்டுக்கன்னா நட்சத்திர காவலர், ஈலுஸ் காவலரன், கிளிப்பியர்ஸ் காவலரன். ஸோ இதெல்லாம் காவலரன்கள் இதான் இருக்குது பாருங்கள். இது இலோஸ் காவலரன். போர்த்துகேயரிடமிருந்து காலிக்கோட்டை கைப்பற்றிய பின்னர் ஒல்லாந்தர்களால் கட்டப்பட்ட முதலாவது காவலர். வெடிமருந்து கிடங்கு இலக்கம் 5. இதுக்குள்ள வெடிமருந்து வச்சு குட்டிக்காங்களா. அடுத்த இது வெடிமருந்து கிடங்கு இலக்கம் 4. அப்புறம் இதுலேயே ஒன்று இருக்குது. ஆட்லரி இருந்திருக்குமா? இதில் ஒன்றும் போடலை, என்ன இதில் இருந்துச்சுன்னு ஒன்றும் போடலை. பட் இதுவும் காவலர் ஒரு பகுதி தான்.
ரொம்ப பெரிய தூரத்துக்கு கோட்டை காட்டிக்காங்க. இதில் ஒரு ரெஸ்டாரண்ட் காஃபி ஒன்று இருக்குது. இந்த இருக்குது. இவ்வளோ தூரம் போய் வந்தால் கட்டாயம் அதில் ஏதாவது குடிச்சிட்டு போனால் தான் சரியாக இருக்குது. இல்லாட்டி கஷ்டம்தான். சரியான டைமில் சரியான இடத்துல போட்டிருக்காங்க பாருங்க. அங்கே இருந்து இங்கே வரைக்கும் நடந்து வந்திருக்கோம். கோட்டை பார்க்குறதுக்கும் நல்ல பிளேஸ், நல்ல ஒரு என்டர்டைன்மெண்ட் பிளேஸ். நிறைய தூரம் நடக்கணும். வெயில் இல்லாமல் இருந்தால் இன்னும் தரமாக இருக்குது. ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு வேறு லெவலில் இருக்குது. இது எத்தனை பேர்ட்ட உயிரை வாங்கியிருக்கும், எத்தனை போர்க்களங்களை இது கண்டிருக்கும். இப்போ ஸ்ட்ராங்காக நிற்கிது.
இந்த லைட் ஹவுஸு கீழே வந்தாச்சு. 1938ஆம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கு. இதில் என்ன ஆச்சரியம் வேண்டாம், இன்றைக்கு இதில் ஒரு ஷூட்டிங் கொண்டு வந்தது விஜய் தேவரகொண்டா ரட்டி நம்ம தேவரகொண்டா நம்ம டார்லிங் இங்கே நிற்காரு. படம் ஏதோ ஒன்று ஷூட் நடக்குது. எடுக்க விட மாட்டான்டா. நம்மட வீடியோவில் எடுக்க வேணாம்னு சொல்லும் வரைக்கும் எடுத்த சின்ன கிளிப்ஸ் கிடக்கு பாருங்க. இது ஒரு மூவி ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த இது லைட் ஹவுஸு கீழே இந்த இடத்துல குளிக்கலாம், நிறைய பேர் குளிக்கிறாங்க பாருங்க.
ஆனால் இப்போவும் இங்கே அந்த பிரிட்டிஷ் காலத்தில் இருந்த அந்த கட்டட அமைப்புகள், அந்த பாதை அமைப்புகள் இப்போவும் அப்படி தான் இருக்குது. இதை பார்க்க உங்களுக்கு தெரியும் பாருங்கள். ரெண்டு பக்கம் வீடுகள், நடுவில் இந்த ரோட்டு பாதையை பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த கல்லுகளால் கல் பதிக்கப்பட்ட பாதை எல்லாம் இப்போவும் அதே காலகட்டத்தில் இருந்த மாதிரியே இப்போவும் இருக்குது. அதில் சேதம் அடைஞ்சதும் புனர்த அதை திருத்த வேலைகள் செய்து அதே மாதிரியே வச்சுக்காங்க. அதே மாதிரியே அந்த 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 ஒரு சூழலே இதில் பார்க்கலாம், நாங்கள் ஃபீல் பண்ணலாம் இங்கே வந்தால். அந்த ஃபோட்டோகிராஃபர்ஸுக்கு இந்த இடத்த பார்த்தா தெரியும். இதில் நிறைய ஃபோட்டோஸ் எடுக்கலாம், நிறைய நிறைய விதமான ஃபோட்டோ ஷூட் பண்ணலாம். நல்ல ஒரு பாதை அமைப்புகளும் நல்ல ஒரு காட்சி அமைப்பும் இங்கே நாங்கள் கண்டு கொள்ளலாம். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திச்சு கொள்கிறேன். நான் உங்கள் Sukath Ranjan. நன்றி, வணக்கம்.